கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் திடீரென பெய்த மழையால் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் கடந்த சில நாட்களாகவே வெப்பநிலை அதிகரித்து வந்த நிலையில் இன்று நண்பகல் வேளையில் கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் திடீரென சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக பரவலான மழை பெய்தது. குறிப்பாக கொடைக்கானல் நகரின் மைய பகுதியான பேருந்து நிலையம், அண்ணா சாலை, மூஞ்சிகள் ஏரி பகுதிகளிலும், மேலும் கிராம பகுதிகளான வில்பட்டி, பள்ளங்கி, அடுவம்பட்டி, மாட்டுப்பட்டி, கோவில்பட்டி பெய்த மழையால் கொடைக்கானல் வாழும் பொதுமக்கள், விவசாயிகள் மற்றும் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியடைந்தனர்.
அந்த ஆட்டுக்காரர் வேலை வேலை கிடைக்காம வைக்கிறதா ரொம்ப இல்லை. அரும்பு வீட்டு போய்.